Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். சிக்கன் மட்டன் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ள பேசிக் மசாலா வச்சு ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய இந்த சுவையான முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசிலாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கீறி வச்ச 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கின 10 சின்ன வெங்காயம், கூடவே பொடியாக நறுக்கின பழுத்த தக்காளி ஒன்று சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும், நல்லா வதக்கிடலாம். இந்த முட்டை குழம்பு நான்வெஜ் சுவையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பு சாப்பிட்ட டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சாதம், அதுக்கப்புறம் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய இந்த சுவையான முட்டை குழம்பு குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் சேர்த்து சமைச்சாலும் முட்டை குழம்பு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். குயிக்காக ஒரு முட்டை குழம்பு சமைக்கணும்னா கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கிருச்சு. முட்டை குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ முட்டை குழம்பு வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும்.
மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு முட்டை குழம்பு. அதுக்கப்புறமா இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய், அது கூட 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து விழுது அரைச்சி வச்சுருந்தேன். தேங்காய் விழுது சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம்.
தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு குழம்பு நல்லா திக்காய் வரட்டும். முட்டை குழம்பு நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு நல்லா திக்காய் வரணும். திக்காய் வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம உடச்சி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு முட்டையும் நான் தனித்தனியாக தான் உடச்சி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம டைரெக்டாக முட்டையை உடச்சி ஊற்றும் போது முட்டை வந்து கெட்டு போயிருந்தால் மொத்த குழம்புமே வீணாயிடும். அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி தனித்தனியாக உடச்சி தான் முட்டையெல்லாம் சேர்த்துக்குவேன். முட்டை சேர்த்தாச்சு. நம்ம வந்து கரண்டிலாம் போட்டு கிண்ட வேணாம், அப்படியே இருக்கட்டும். நல்லா கேக் மாதிரி அங்கங்கே சூப்பராக வெந்து வந்துடும். முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. அதுக்கு மேலே மேலால் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிடலாம். முட்டை நல்லா வெந்து வரட்டும். முட்டை வெந்து வரும்போது அடுப்பை மிதமான தணலில் வச்சு வேக வச்சுக்கலாம்.
நம்ம சேர்த்த முட்டையெல்லாம் வெந்து நம்மளோட சுவையான முட்டை குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா சுட சுட சாதத்தோட இந்த முட்டை குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான முட்டை குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.